பன்னீர் தோட்டத்தில் பிறந்த ஆள் நாம. அப்படி இருந்த போதிலும் பதினஞ்சு நாள் கடலூர்ல இருந்த ஜெயில நான்.
மீதி பேர் எங்கே போனாங்க?
யாராரு?
நீ மட்டும் இருந்தியா?
முருகேசன் ஒன்று, கோணிமுட்டு நாராயணன் ஒன்று, ரெண்டு, எங்க மாமனார் ஹரிசு கவுண்டர் ஒன்று, ஒரு பதினஞ்சு இருபது பேரு இருபது பேரு ஜெயில இருந்தோம் பதினஞ்சு நாள்.
ஆ ஆ ரயில் ரயில யார் மடிச்சது? ரயில யார்? ஏய், ரயில போய் மறிக்கலாடா.
இதே விவசாய சங்கம் தான்.
ரயில மறிச்சோம் விழுப்புரத்தில்.
விவசாய சங்கத்திலே தலைவர் நான். கடலூர்ல இருந்தோம்.
சொல்ல நம்மளை போல விவசாயம் சொல்ல இல்லையா?
கடலூர் திருப்பி ரெண்டாவது கொடுத்து குப்பம் வந்து குப்பம் எல்லாம் எல்லாம் சொல்ல விழுப்புரம் ரயில் ரயில்ல மறிச்சது.
ஆ ஆமாம், விழுப்புரம் ரயில மறிச்சது.
நெல்லி உப்பா சக்கரால மறிக்கிற மச்சாலு
ஆ அண்டா அண்டா. ஏய், நல்லா தூரில் இதுவே இதே போய் மறிச்சு.
எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து இங்கிருந்து ரெட்டியாரு நேரா சரக்கு வாங்கி அந்த உள்ள கொடுத்தான். உதைப்பண்டான் அப்படி அங்க ஜெயில உதைப்பண்டான். அந்த மாதிரி பேசினாலும் நான்
ஜெயிலுக்கு போக விட்டான்.
கேட்டு பாரு, அவனும் என் கூட இருந்தால்தான். இந்த மாமா என் கூட இருந்தாலும் ஏன் சொன்னா விவசாய சங்கத்தினுடைய அப்ப தலைவர் நானு, அருகேச கவுண்டர் செயலாளர், அண்ணாமலை கவுண்டர் பொருளாளர். அப்ப எல்லாமே உள்ள உட்காந்துக்கிறோம். ரெட்டியார் எடுத்தாந்து கொடுப்பாரு அங்க உள்ள மல்லாட்டியில வச்சு. அப்படி பதினஞ்சு நாள் உள்ள இருந்த ஜெயில நான்.
ரயில மறிச்சது விழுப்புரத்தில்.
ரயில் நெல்லி குப்பை சக்கரை மாதிரி இருப்பாங்க, எங்க போறது? ரெண்டாவது ரயில் மறிச்சு போனதான் விழுப்புரம். அப்படி போனதான் விவசாய சங்கம். விவசாய சங்கத்தை நான் தப்பு சொல்ல, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கலாம், செய்யலாம், அப்படி பண்ணணும். நானே விவசாயத்துல இருக்கேன், எனக்கே ரெண்டாயிரம் ரூபாய் இல்லை, நான் என்ன பண்ணலாம்?
ஒற்றுமை இருக்கு.
புரிஞ்சுக்கலையா? ஒற்றுமை இருந்தா ஒரே ஒரு மீன் பண்றாங்க அத்தா, அவர் கொடுக்க கூடாதுன்னு.
கடலூர் அன்னைக்கு கல்யாணம் சிறப்பாளியா இருந்தது கடலூர்ல.
என்ன நாடகம், என்ன கூத்து, ராய்க்கு கூத்து அப்படி நடக்கும்.
பயப்படுவா போலீஸ்காரலாம். அவ வீட்டுக்கு
ஒரே பையன் பேச முடியாது. கடலூர் ஜெயில உள்ளங்கிற சப் ஜெயில இருக்கிற உள்ள உண்டு பேச முடியாது. பதினஞ்சு நாள் இருந்தா.
கரண்டார் சண்டை போகும்போது கட்டை எடுத்தா பட்டை எடுப்போம். அங்கே போய்
அப்ப யாரு? இது சந்திரலேகா,
கட்டை எடுத்தா பட்டை எடுப்போம்.
சந்திரலேகா கலெக்டர். கதவு திறக்கிறியா உடைக்கிட்டான்னு கேட்கும்.
ஈ ஈபிலே போய் ஈபிலே போய் இருப்போம்.
இது அது எதற்காக அந்த போராட்டம் நடத்துங்க ஐயா?
ஐயா நெல்லி உப்ப சக்கரை மறியலுக்காக போனேன்.
எதுக்கு நெல்லிக்குப்பம் ஆயில் நீங்க மறிக்கிறீங்க?
சக்கரை ஆலையில காசு கொடுக்கலையே எங்களுக்கு, டைம் கொடுக்கல கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சக்கரை மாதிரி இருக்க ஏம்பலம் போய் மறிச்சுட்டு அப்படியே நேரம் ஜெயிலுக்கு போனோம்.
நேரா ஜெயிலுக்கு.
ஆமா, பதினஞ்சு நாள் இருந்தோம் உள்ள.
ஜெயிலுக்கு நீயே போனி.
அப்ப யாரு? நாராயணசாமி தலைவர், மயில்சாமி கவுண்டரு பொருளாளர், சின்னசாமி கவுண்டர் செயலாளர்.
இவர் போராட்டத்தில் இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா
பதினஞ்சு நாள் உள்ள இருந்தேன் நான்.
இந்த விழுப்புரம் மாவட்டத்திற்கு ஒரு தலைவர் இருந்தார், தெரியுங்களா? நாராயணசாமி நாயுடு காலத்தில் ஒரு தலைவர் இருந்தார்.
ஒண்ணு ஒண்ணு பிரச்சனை இல்லை.
அந்த தலைவர் வி ஏழுமலை கவுண்டர், திரும்பட்டை சார்ந்தவர்.
We Ezhumalai counter அவர் தலைமையில தான் நாராயணசாமி நாயுடு காலத்துல அவ்வளோ பேர் கூட்டத்தை அன்னைக்கு கொஞ்சம் அதே அந்த ஊர்ல இருந்து தான் நானும் வந்துக்கிறேன்.
ஆயிரத்தி எழுநூறு பேர் வரும் ஒரே நாள். ஒரே நாள் ஆயிரத்தி எழுநூறு பேர்.
கேளுங்களா, அதோடைய வரலாறு எனக்கு தெரியும். நெல்லிக்கு பாலத்துக்கு சாலை மறியல். எங்க மா எங்க மாமா, எங்க அப்பா, எங்க பெரியப்பா, எங்க ஊர்ல நூற்றுக்கும் மேற்பட்டவங்கள ரயில் மறிச்சாங்க.
ஆமா, சாலை மறியல் ஏம்பலத்துல வச்சது.
முதல் கட்டமா ரயில் மறிக்கிறாங்க. அந்த வரலாறு சொல்றேன். அந்த ட்ரெயினை வந்து நிறுத்துறாங்க, மறுபடியும் பிடிச்சமா உள்ள போடுறாங்க, ஆஹ் மறுபடியும் பிடிச்சா விட்டுறாங்க.
ட்ரெயின் நிறுத்தது ரெண்டாவது மாதிரி.
அதே மாதிரி போராட்டத்தை வந்து அன்னைக்கு போராட்டம்னா எல்லாம் கிளம்பிடுவோம்.
பாலகிருஷ்ண ரெட்டியார் உட்காந்துருந்தாரு
இன்னைக்கு போராட்டம்னா ஒதுங்கி உள்ள போயிடும். அதனால் நேரம் கருதி நன்றி உரையாக தம்பி சுரேஷ் அவர்களை நன்றி உரை சொல்லி முடிக்குமாறு அன்புடன் அழைத்துக் கொள்ளும்.
அப்படி உட்காந்தாரு.
ஐயா உட்காருங்க.
மாமன் தாலி விட்டு பாரு. ஆனா என்ன எடுக்கிறதுல என்ன போட போதில்ல.